அடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த நடவடிக்கை. நடுவண் அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல். பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் தொடர்பாக காஷ்மீரில் 2000 பேரிடம் விசாரணை நடத்துகிறது தேசிய புலனாய்வு முகமை. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் நியமனத்தை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் ஆணை. முறைகேடு புகாரில் சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதனிடம் கையூட்டு ஒழிப்பு காவல்துறையினர் விசாரணை. திருச்சி துவாக்குடி சுங்கச்சாவடியில் அதிக கட்டணம் வசூலிக்கப்படுவதாக கூறி பேருந்துகளுடன் சென்று உரிமையாளர்கள் முற்றுகை. ராமேஸ்வரம் கடல் பகுதியில் இறந்த நிலையில் கரை ஒதுங்கும் ஜெல்லி மீன்கள். மீன்பிடி தொழில் பாதிக்கப்படுவதாக மீனவர்கள் வேதனை. திருப்பூர் காந்திநகர் பகுதியில் சாலையில் நடந்து சென்றவர்கள் மீது மோதிய இருசக்கர ஊர்தி, 2 பேர் படுகாயம். பழனியில் அங்கன்வாடி கட்டடத்திற்கு மின் இணைப்பு வழங்க கையூட்டு பெற்றபோது உதவி மின் பொறியாளர் சிவக்குமார் கைது. பத்மபூஷன் விருது பெற்று நேற்று சென்னை திரும்பிய நிலையில் அப்பல்லோ மருத்துவமனையில் நடிகர் அஜித்குமார் அனுமதி. வாணியம்பாடி அருகே எருதுவிடும் விழாவில் தப்பித்த காளைகள் சாலையில் நடந்து சென்ற பார்வையற்றவர்கள் மீது மோதியதில் 2 பேர் படுகாயம்.